பைரவி அமைதியாரே. Thank you. First like வந்திருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம். Welcome to Namrita's family.
அன்னைக்கு ஒரு பாக்கெட் வச்சிருக்கேன். இந்த குட்டியில போய் வீட்டுக்கு வந்து நான் சாவி இருக்காங்க தீர்த்துட்டேன். அன்னைக்கு தான் ஆயிடுச்சு. மறுநாள் வந்து கொடுத்தேன். அது தோணுச்சு வேண்டினா ஒரு ஆள் கொடுத்தான்.
வாங்க வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். சதுர்புஜ மகா காளி அம்மன் வந்திருக்காங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிக்கட்டும். Thank you. First like பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சதுர்புஜ மகா காளியம்மன் வந்திருக்காங்க உங்களை ஆசீர்வதிக்க. அன்னையின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். Thank you. ரெண்டாவது லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வசந்த் வேல் முருகன் ஹாய், வாங்க, குட் மார்னிங், இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சேனலுக்கு புதுசாக லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Like done, thank you. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அருள்மிகு சதுர்புஜ மகா காளியம்மன் வந்திருக்காங்க உங்களை ஆசீர்வதிக்க. உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிக்கட்டும். அம்மன் அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம் பிரதர், நாங்கள் நல்லா இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வணக்கம். ஆறு பேர் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஹாய் நம்ரிதா மேடம், இனிய காலை வணக்கம். வாங்க ஆறுமுகம் பிரதர், வாங்க, இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் ஆறு பேர் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் லைவ் வாட்ச் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். வேல்முருகன் அண்ணா இனிய காலை வணக்கம். வேல்முருகன் பிரதர், நம்ம ஆறுமுகம் பிரதர் உங்களுக்கு இனிய காலை வணக்கம் சொல்கிறாரு. உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அருள்மிகு சதுர்புஜ மகா காளியம்மன் வந்திருக்காங்க உங்களை ஆசீர்வதிக்க, உங்கள் குடும்பத்தினரை ஆசீர்வதிக்க. வேல்முருகன் பிரதர் வணக்கம் வணக்கம். ஆறுமுகம் பிரதர், டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. அன்பு சகோதர சகோதரிகளே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏழு பேர் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். அருள் ஆறுமுகம் பிரதர் இருக்காங்க, வேல்முருகன் பிரதர் இருக்காங்க. வாங்க பேசலாம். நல்லா பேசுங்க, நல்லது மட்டுமே பேசுங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அம்மன் வந்திருக்காங்க. உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிக்க வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எங்கேருந்து லைவ் வாட்ச் பண்ணுறீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஆறுமுகம் அண்ணா, நேற்று தங்கச்சிம்மா லைவுக்கு வந்தேன், நீங்கள் ஏன் ரிப்ளை கொடுக்கவில்லை? ஓ, உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுமா? சூப்பர். இன்னும் டீ காஃபி எதுவும் குடிக்கல, இனிமேல் தான் குடிக்கணும் எல்லாம். அப்படிங்களா ஆறுமுகம் பிரதர்? Super super.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அன்பு சகோதர சகோதரிகளை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்கள் அனைவருக்கும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். ஆறுமுகம் பிரதர் இருக்காங்க, வேல்முருகன் பிரதர் இருக்காங்க. பேசலாம், நல்லா பேசுங்க, நல்லது மட்டுமே பேசுங்க. உங்களை ஆசீர்வதிக்க அருள்மிகு சதுர்புஜ மகாகாளி அம்மன் வந்திருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற இந்த லைவ் வீடியோ வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து யூடியூப் வந்து கொண்டு போய் ஷோ பண்ணும். ஓகேவா? அப்போ தான் நிறைய ஆடியன்ஸ் நம்ம சேனல் லைவ்க்கு வருவாங்க. ஸோ மறக்காமல் போகும்போது லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. வேல்முருகன் பிரதர், நீங்கள் ரோஷினி சிஸ்டர் லைவ்க்குலாம் வருவீங்களா? சகோதரி எனக்கு ஆறுமுகம் பிரதர் தெரியும். அப்படிங்களா? ரோஷினி சிஸ்டர் லைவ் வருவீங்களா நீங்களும்? Super super. வாங்க வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, எட்டு பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள். நீங்களாம் எந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க சொல்லுங்கள். வேல்முருகன் அண்ணா அப்படியா? சரி, சாரி கவனிக்கல அண்ணா. பார்த்துருந்தா கட்டாயம் பேசியிருப்பேன், உங்களுக்கு தெரியும் தானே அண்ணா. பரவாயில்ல பரவாயில்ல. நாலு பேர் லைவ்ல தான் இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிகிட்டே லைவ் வாட்ச் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள். நாங்கள் கோயம்புத்தூர். ஸ்பேனராக இருப்பதால் நிறைய மெசேஜ் ஹைட் வேற ஆகுது என் தங்கச்சி. ஆமாம் ஆமாம், நீங்கள் ஸ்பேனராக இருக்கீங்கல்ல. சகோதரி நான் வருவேன், அதிகமாக இருக்கிறது இல்லை, வியூஸ் போகாத லைவுக்கு போய்விடு. அப்படிங்களா? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு பிரதர். நீங்கள் வந்து அடுத்தவங்க லைவுக்கு போய் அவங்களுக்கு வியூஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இது ஒரு நல்ல மனசு. கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். கடவுள் உங்களுக்கு எப்பவுமே துணையாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க, உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிகிட்டே லைவ் பாருங்கள்.
ஆறுமுகம் அண்ணா okay. Friends, screen double touch பண்ணி லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.
ஏ நான் செஞ்சுதான் எங்க மாமா என்ன சொல்லுது தெரியுமா?
அன்னை ஓம் சக்தியின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்கள். சகோதரி நான் நாமக்கல். நீங்கள் நாமக்கல்ல பிரதர்? Super brother. நாங்கள் கோயம்புத்தூருங்க.
ஊர்ல இருபது நாள் நிற்கும். இங்க எங்கன்னா
நாமக்கல் ஆஞ்சநேயர் ரொம்ப ஃபேமஸ் தானே.
அம்மா இல்லைன்னா ஒதுக்கினா அம்மா தான் ஒதுக்கி விட்ட முடியுமா அவங்கள?
இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட், அதனால் கூட உங்கள் மெசேஜ் எனக்கு காட்டாமல் இருந்திருக்கலாம். வேல்முருகன் அண்ணா, நான் எல்லார்கிட்டேயும் நல்லா பேசுவேன் அண்ணா. இது புதுசாக வர்றவங்களா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்கனாலும் சரி, எல்லார்கிட்டேயும் நல்லா பேசுவேன். சூப்பர் அண்ணா, சூப்பர். ஆமாம், நல்லா நல்ல மெசேஜ் எல்லாம் யூடியூப்பில் ஹைட் பண்ணி தான் விடுறாங்க. பேட் கமெண்ட்ஸ் வந்தால் மட்டும் அப்படியே வந்துடுது. ஆறுமுகம் அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. Super super. வேல் வேல்முருகன் அண்ணா சொல்கிறாங்க, ஆறுமுகம் அண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓகே வேல்முருகன் அண்ணா அப்படி சொல்கிறாங்க ஆறுமுகம் அண்ணா. Thank you. மூணாவது லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அருள்மிகு சதுர்புஜ மகாகாளி அம்மன் வந்திருக்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிக்க வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் லைவ் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் எங்கேருந்து நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். எல்லோரும் டீ காஃபி குடிச்சாச்சா? நம்ம சேனல் லைவ் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாலாவது லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
அரை நிமிஷத்துல முடிக்க வேண்டியதாங்க. முந்தா நாளா அரை நிமிஷத்துல முடிக்க வேண்டியதாங்க. ஆமா, சொல்லிட்டு இருந்தீங்கல்ல.
சகோதரி அடிக்கடி லைவ்ல வாங்க. கண்டிப்பாங்க பிரதர், கண்டிப்பாக. நான் மார்னிங் லெவன் ஃபார்ட்டி அப்புறம் செவன் ஃபார்ட்டி லைவ் வந்துடுவேன். அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகும், பட் நான் கண்டிப்பாக ரெகுலராக லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டைம் இருக்கும்போது நம்ம சேனல் லைவ் அட்டன் பண்ணுங்கண்ணா. நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்காருங்க, நல்லா இருக்கட்டும். கடவுள் வந்து உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
அம்மன் அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நாலு பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, நாலு லைக் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் எங்கேருந்து நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். சகோதரி, இன்றைக்கு தான் உங்கள் சேனல் லைவுக்கு வந்தேன். ஆமாங்க brother, thank you so much. நம்ம லைவ் வந்து அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹைட் ஆவதால் நிறைய பேர் கேட்குறாங்க, என்னன்னா நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க. ஆனால் அது ஸ்பேனராக இருப்பதால் பாதி மெசேஜ் காட்டாது. எனக்கு அதான் விஷயம். ஆறுமுகம் அண்ணா உங்களுக்கு இதை சொல்கிறாங்க, வேல்முருகன் அண்ணா. வாங்க, அஞ்சாவது லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். ஷேக் காதர் வாங்க, வணக்கம், இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். அஞ்சாவது லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஹாய் அக்கா, உங்கள் சேனல் நான் புதுசாக லைக் போட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்து வாங்க, வணக்கம், welcome to Namrita's family. Okay madam, அப்புறம் வர லைவ்க்கு. Okay Arumugam Anna, God bless you, thank you. இவ்வளோ நேரம் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். நாலாவது லைக் போட்டிருக்கீங்க, வாங்க இந்து, வாங்க, வணக்கம், இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்க, கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட்டுக்கும் உங்கள் அன்புக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து அம்மன் வந்திருக்காங்க உங்களை ஆசீர்வதிக்க, உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிக்க அம்மன் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you. Tea காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க, வணக்கம், welcome to Namrita's family. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பான தங்கச்சி, அன்பான தங்கச்சி, பாசமுள்ள அனைவரையும் அழகான முறையில் வரவேற்கிறீங்க. இந்த இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் குடும்பத்தினருக்கு எல்லாம் அந்த இறைவன் துணையாக இருப்பானாக. வாழ்க பல்லாண்டு. Thank you சைக் காதர். வாங்க வாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மனசார ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்க, மனசார வாழ்த்திருக்கீங்க. நீ உங்களை போன்ற நல்ல உள்ளங்களை எங்களை வாழ்த்த வாழ்த்த எங்கள் வாழ்க்கை முன்னேறும். நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவோம். ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுள் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிப்பார்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் வந்த சகோதர சகோதரி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய கா காலை வணக்கம். எல்லாம் இந்த இறைவன் அவர்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் துணையாக இருப்பானாக. நிச்சயம் மற்றவர்களுக்காக கடவுள் வந்து நல் நம்ம மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணும்போது நம்மளோட ப்ரேயரும் கடவுள் கேட்பார் நிச்சயமாண்ணா. Super super. வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஞ்சு பேர் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வாங்க பேசலாம். நல்லா பேசுங்க, நல்லது மட்டுமே பேசுங்க. உங்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்கள் எங்கேருந்து லைவ் வாட்ச் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நாங்கள் கோயம்புத்தூருங்க. நீங்கள் எல்லோரும் டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நம்ம கூட சேக் காதர் அண்ணா இருக்காங்க, வாங்க பேசலாம். அப்புறம் ஹிந்து பிரதர் இருக்காங்க, வாங்க பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிகிட்டே பேசுங்க. நல்லா பேசுங்க, நல்லது மட்டுமே பேசுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Thank you. ஏழாவது லைக் வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வணக்கம், வாழ்க வளமுடன். காலையிலே நம்ம பேசுகிற வார்த்தைகள் பாசிட்டிவிட்டியாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் அது பாசிட்டிவிட்டியாக இருக்கும். அன்பான மகளுக்கு, அழகான மகளுக்கு அப்பாவின் ஆசீர்வாதமா மகளே. வாங்க அப்பா, வாங்க. வணக்கம் அப்பா, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிப்பா. ஹாய்ப்பா. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மகளே. Thank you அப்பா. உங்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் அப்பா. டீ குடிச்சிட்டிங்களா? டீ காஃபியெல்லாம் குடிச்சாச்சா? சாய்க் பிரதர், நீங்கள் டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டிங்களா? சேக் காதர் பிரதர் வாங்க வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வெள்ளிக்கிழமை அம்மன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று நீண்ட ஆயுளோடும் நிறைந்த தேக ஆரோக்கியத்தோடும் பூரணமாக பூரணமாக பெற்று இன்புற்று நீடூழி வாழ வேண்டி இறைவனை வழிபட்டு ஆசீர்வாதம் செய்கிறேன் மகளே. ஓம் நம சிவாய. அப்பா ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை போல நல்ல உள்ளங்கள் மனசார எங்களை வா ஆசீர்வதிக்கிறீங்க, வாழ்த்துறீங்க. இது நிச்சயமாக எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கு முயற்சி செய்கிறதுக்கும் முன்னேறதுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி அப்பா.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நம்ம சேனல் லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பு சகோதர சகோதரிகளே, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் லைவ் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிக்க அருள்மிகு சதுர்புஜ மகா காளியம்மன் வந்திருக்காங்க. அவங்களோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாம் இறைவன் அருளால் எல்லாரும் நலமாக வாழலாம் மகளே. ஆமாம்ப்பா, ஆமாம்ப்பா. கடவுளோட அருளால் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லா நல்லதுமே நடக்கும் அப்பா. மூணு பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? எங்கேருந்து நம்ம லைவ் பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்கள். நான் வந்து கோயம்புத்தூருங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் போடுற வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்பான உறவுகளை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எனக்கு டீ சாப்பிடும் பழக்கம் இல்லை. பழைய கஞ்சி தான் குடித்து வருகிறேன். நீங்கள் சொன்னது அனைவருக்கும் நன்றி பல கோடி. Thank you so much. Marudhamalai மாமணியே முருகையா, பக்தர்கள் குறை தீர்க்கும் வேலையா ஐயா. மருதமலை மாமணியே முருகையா, அழகிய சந்தனம் அருள்மிகு குங்குமம் ஐயா உந்தன் அருளாலே. நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு பாட்டு, சாமி பாட்டு, பக்தி பாட்டு நல்லா இருக்கு. அன்பான உறவுகளே, நம்ம ஒவ்வொரு பேர் சொல்லி என் தங்கச்சியை எனர்ஜி வேஸ்ட் படுத்தக்கூடாது. அதனால தான் நம் உறவுகள் சொல்லி இருக்கேன். நம் தங்கச்சி உறவு என்றைக்கும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கட்டும். கண்டிப்பாக, கண்டிப்பாங்க காதர் பிரதர், கண்டிப்பாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் காலையில் திரும்பவும் பதினொன்று நாற்பதுக்கு லைவ் வருவேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ நம்ம லைவ் வந்து அட்டன் பண்ணுங்கள். நாலு பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் அம்மன் அருள் பரிபூரணமாக ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். சரி, ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். பதினோரு நாற்பதுக்கு நான் லைவ் வருவேன். உங்களுக்கு டைம் கிடச்சா அட்டன் பண்ணுங்கள்.